இந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
என் அருமை சகோதரர் செல்வமணி அவர்களுக்கும் ராஜரத்னம் அவர்களுக்கும் சிவகுடி கள்ள நோட்டா வச்சிருக்கவங்களுக்கு தான் அது பிரச்சனை. நான் டாக்டரா தொழில் செஞ்சேன், என்னோட கோட்டு ஒயிட்டு, என் நோட்டு ஒயிட்டு. பெருந்தலைவர் காமராஜர் இல்லத்திற்கு வெளியே அதிக நாட்கள் குழந்தையாக காத்து கிடந்த உரிமைதான் என்னை இன்று அரசியல்வாதி ஆக்கி இருக்கிறது. அதுவும் ஒரு தூய்மையான அரசியல்வாதி ஆகியிருக்கிறது, நேர்மையான அரசியல்வாதி ஆக்கி இருக்கிறது. எப்படி காமராஜர் கே பிளான் என்று சொல்லி நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் பதவியை தூக்கி வீசிவிட்டு வந்தாரோ, அவர் வழி வந்ததனால்தான் இரண்டு ஆளுநர் பதவியை தூக்கி வீச முடிகிறது என்று.
இந்த பணியினை மேற்கொண்டிருக்கிறார்கள். நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருக்கின்ற ஆட்டத்திற்குரியான பழனி முருகன் இந்த சங்கத்தின் பொருளாளர் கொண்டிருக்கின்றது. மிக அருமையான விழா ஏற்பாட்டினை தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார் அவர்கள் பல்வேறு கட்டங்களில் பல பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது அந்த போராட்டங்களை முன்னெடுத்து அதற்கு வழித்துணையாகவும் இருந்து தமிழகம் எங்கும் எதிரொலிக்கின்ற வகையில் நாடாருக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு இந்த ஆண்டு அவர் அதிகமான போராட்டங்களிலே முதன்மையாக நின்று ஒரு போராளியாக பங்கு பெற்று நமது நாடார் சமுதாயத்திற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறார். அவர் நாடார் பாதுகாப்பு பேரவையின் தலைவராகவும் இருக்கிறார்.
ஆதித்யா சம்பத்குமார் அவர்களுக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நமது அண்ணாச்சி உத்தரகுமார ஐயா அவர்கள் அவர்கள் அருகாமையில் விலகியிருக்கிறார். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். கனகராஜ் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ராகம் சவுந்தரபாண்டியன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். கார்த்திகேயன் ஐயா அவர் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இப்பொழுது சாரி பாண்டியன் அவர்கள் தொடர்ந்து பேசுவார்கள்.
என்னோடு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சென்னை கிழக்கு.
வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் பழனி முருகன் நாடார் அவர்களும் செயலாளர் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த இடத்துல நிறைய பேச விரும்பல, கொஞ்சமா தான் பேச போறேன். நாடார் சங்கங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ஒற்றுமையா இருந்து நடத்துறது உண்மையிலே.
நமது சமுதாயத்தின் விடிவெள்ளி தெலுங்கானா முன்னாள் கவர்னர், பாண்டிச்சேரி முன்னாள் கவர்னர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவரும் மிகப்பெரிய கரகோஷத்தை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு மருத்துவர், அரசியல்வாதி மற்றும் முன்னாள் ஆளுநர் ஆவார். பெண்கள் அப்லிஃப்ட்மெண்ட், மக்களின் சுருங்கிய பிரச்சனைகள் மற்றும் கல்வியின் சிந்தனைகளுக்கு உறுதுணையான ஆதரவாளர் தலைவர்களில் ஒருவர்.
நமது சங்கத்தின் ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு வருகை புரிந்த அக்கா தமிழிசை அவர்களை வருக வருக என்று சங்கத்தின் சார்பாக வரவேற்று இப்பொழுது சிறப்புரையாற்ற ஊரப்பாக்க நாடார் சங்க தலைவர் எஸ் ஆர் ரத்னசுப்பிரமணியம் அவர்களை நீண்ட உரையாற்ற.
அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்து முடிச்சூர் வரதராஜபுரம் வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்திற்கு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பதில் இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகா காலை எல்லோரும் தொலைக்காட்சியில் மூழ்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீங்கள் பெருந்தலைவரின் புகழ்பாட நீங்கள் எல்லாம் வந்திருப்பது உங்களுக்கு எனது வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை எல்லோரையும் ஒரு இடத்திற்கு வர வைக்க வேண்டிய என்பது மிகவும் அரிதான காரியம். ஆக பெருந்தலைவரால் தான் இதையும் இந்த காலத்திலும் சாதிக்க முடியும் என்பதனால் இங்கே உங்களுக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தலைவர் தலைவராக அமர்ந்திருக்கும் அன்பு அண்ணன் பழனி முருகன் அவர்களுக்கும், சகோதரர் விஜயகுமார் அவர்களுக்கும், பொருளாளர் செல்வபாண்டி அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வாங்கப்பா வாங்க. சட்டமன்ற உறுப்பினர், நாங்க என்னோட சட்டமன்ற உறுப்பினர், ஏன்னா நாங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் செல்வபாண்டி நாடார் அவர்களுக்கும், உங்க பேர் என்ன? கமலிகா காமராஜர் அவர்களுக்கும், அண்ணன் அண்ணன் உத்தரகுமார் அவர்களுக்கும், என் பேர்லாம் சொல்லிடுங்க ஏன்னா நான் விட்டுறக்கூடாது, திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஸ்ரீனி ஸ்ரீனிவாசன் நாடார் அவர்களுக்கும், கே எஸ் கார்த்திகேயன் நாடார் அவர்களுக்கும், ஆ சவுந்தரபாண்டியன் நாடார் அண்ணன் தெரியும், அது தனியாக தனியாக சொல்லணும்னு வச்சுக்க பேசும்போது. ம் சரி. ராகம் சவுந்தரபாண்டியன் நாடார் அண்ணன் நிகழ்ச்சி ஒன்று நடத்தினார்கள், அதில் நான் கலந்து கொண்டேன். ஆமாம், தம்பி கார்த்திக் அவர்களுக்கு, கார்த்திக் நாடார் அவர்களுக்கு, ஆ ஆமாம் ஆமாம் வர வர வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. ஏவிஎஸ் மாரிமுத்து அவர்களுக்கு மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணன் ராகம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க, மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக நடத்தினார்கள். அதனால் உங்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த நாடார் சங்கத்தை முடிச்சூர் நாடார் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் சகோதரர்கள் எல்லோரும் எங்க வீட்டுக்கு வரும்பொழுது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஏழு நிகழ்ச்சிகள் இன்னைக்கு இருக்கு. ஏழு நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு நேராக நான் திருவள்ளூர் போகணும், அதுக்கப்புறம் ரெண்டு நிகழ்ச்சி, அப்புறம் சாயந்தரம் இன்னொரு நாடார் நிகழ்ச்சி, அது எந்த ஊரு? பம்மல் நாடார் நிகழ்ச்சி. ஆக இன்னைக்கு முழுவதுமாக நிகழ்ச்சி இருக்கு. இவங்க வரும்போது ஏற்கனவே ஐந்து நிகழ்ச்சிகள் ஒப்புக்கொண்டு விட்டேன். ஆனா இதுக்கு வர முடியுமா அப்படின்னு, ஏன்னா இங்கிருந்து மணலி இன்னும் அந்த ஓரம், அப்புறம் மணலிலிருந்து திருவள்ளூர் அந்த பக்கம். ஆனாலும் அவர்கள் அன்பால் அழைத்ததால், இன்னொன்று எங்கேயெல்லாம் ராமாயணம் பாராயணம் செய்யப்படுகிறதோ அங்கேயெல்லாம் அனுமன் இருப்பதைப் போல, எங்கெல்லாம் பெருந்தலைவர் புகழ் பாடப்படுகிறதோ அங்கே தமிழிசை இருப்பேன் என்ற வகையில் நான் இங்கே வர வேண்டும் என்று வந்தேன். ஏனென்றால் இந்த முடிச்சூர் பக்கத்துல நமது பெருந்தலைவர் வந்திருக்கிறார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று இன்னொரு மாற்றார் தலைவர் சொன்னார். ஆனால் கம்யூனிஸ்ட தலைவர் ஜீவா அவர்களை பெருந்தலைவர் கண்டெடுத்தது இந்த பகுதிதான். ஆக பெருந்தலைவர் அவர்கள் எளிமையானவராகவும் இருப்பார், எளியவர்களை கண்டெடுப்பதிலும் அவர் மிகப்பெரிய தலைவராக இருந்தார். இன்று சொல்ல போனால் என்னிடம் பல பேர் கேட்பாங்க, எப்படி காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்து கொண்டு பாஜகவில் சேர்ந்தீங்கன்னு கேட்பாங்க. காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்ததுனாலதான் பாஜகவில் சேர்ந்தேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு முறை நான் வாஜ்பாய் அவர்களை பார்க்க போயிருந்தேன். அப்ப சொன்னேன் நான் அவர்கிட்ட, வாஜ்பாய் அவர்களே, உங்கள் முகத்தில் நான் காமராஜரை பார்க்கிறேன், ஏன்னா எளிமையா இருக்கீங்க, நாட்டின் வளர்ச்சிக்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நான் பாஜகவில் சேர்ந்ததே ஒரு வளர்ச்சியை நோக்கி ஒரு தேசம் போய்கொண்டிருக்கிறது என்று. அப்போ ஒரு விளையாட்டா ஒண்ணு சொன்னார். எப்பவுமே வாஜ்பாய் அவர்கள் விளையாட்டா வரும். இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டுல யாருமே என் முகத்தை பார்க்க மாட்டீங்களா அப்படின்னார். திருநாவுக்கரசர் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்தார். அவர் சொன்னார், உங்க முகத்துல நான் எம்ஜிஆரை பாக்குறேன்னாரு, நீ என்னன்னா என் முகத்துல காமராஜர் பாக்குறேன்றாரு, பாக்குறேன்னு சொல்ற, என் முகத்தை யாரும் பார்க்க மாட்டீங்களான்னு சொல்லி விளையாட்டா வாஜ்பாய் அவர்கள் சொன்னார்கள். இப்ப நான் சொன்னேன், இல்லைங்க காமராஜர் அவர்கள். அப்ப அவர் காமராஜரை பற்றி ரொம்ப உயர்வா பேசி கொண்டிருந்தார். அதே மாதிரி பாரத பிரதமர் மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை கொண்டு வந்தார். அப்ப கூட நான் விளையாட்டா ஒன்று சொல்வதுண்டு, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை வந்த உடனே நம்ம பத்திரிகை சகோதரர்கள் இருக்காங்களா, அவங்கள மாதிரி வந்து என்கிட்ட கேட்டாங்க, அண்ணன் சீமான் இதை விமர்சனம் செஞ்சுட்டார், அண்ணன் திருமாவளவன் விமர்சனம் செஞ்சுட்டார். அப்பதான் ரெண்டு பேரும் விமர்சனம் செஞ்சிட்டு இருந்தாங்க. எல்லா தலைவர்களும் எதிர்கட்சியெல்லாம் விமர்சனம் செஞ்சாங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு. உடனே அந்த பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டாங்க, உங்களுக்கெல்லாம் முன்னாலே தெரியுமா? அப்படிலாம் இல்லை, உங்களுக்கெல்லாம் என்னைக்கு தெரியுமோ, இந்த நாட்டு மக்களுக்கு என்னைக்கு தெரியுமோ, எங்களுக்கும் அன்னைக்கு தான் தெரியும். அப்புறம் ஏன் பிரச்சனை இல்லைன்றீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், பண மதிப்பிழப்பு யாருக்கு பிரச்சனைனா, நம்மள மாதிரி நேர்மையா கடை வச்சு அதற்காக சேர்த்து நேரடியா பணம் சம்பாதிக்கிறவங்களுக்குள்ள பிரச்சனை கிடையாது. பதுக்கி வச்சு கள்ள நோட்டா வச்சிருக்கவங்களுக்கு தான் அது பிரச்சனை. நான் டாக்டரா தொழில் செஞ்சேன், என்னோட கோட்டு ஒயிட்டு, என் நோட்டும் ஒயிட்டு, அதனால எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆக அப்படி இருக்கும் பொழுது நேர்மையாளர்களாக இருப்பதற்காகத்தான் அந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்த பின்பு காஷ்மீரத்துல தீவிரவாதம் தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சது. ஏன்னா இத மாதிரி பணத்தை வச்சுதான் அவங்க எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தார்கள் மக்களோட வாழ்க்கையில். அப்போ ஒரு வருடம் முடிகிறது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை பற்றிய செய்தியை நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சியில் பேசுகிறார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்ததற்கு என்னை பல பேர் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் நான் இன்று பெருமைப்படுகிறேன். அதிகமாக பணம் சேர்த்து கள்ளத்தனமாக வைத்தவர்களின் பணம் தான் எடுக்கப்பட்டதை தவிர, ஆனால் நேர்மையான உழைப்பாளர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இன்னொன்றையும் சொல்கிறேன், இன்று ஒரு தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் என்னை இந்த நடவடிக்கைக்காக பாராட்டி இருப்பார் என்று அவர் சொன்னது குஜராத்தை சார்ந்த தலைவரை அல்ல, வடநாட்டை சார்ந்த தலைவரை அல்ல, வடமொழி பேசும் தலைவரை அல்ல, பச்சை தமிழரான காமராஜர் இன்று உயிரோடு இருந்திருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் சொன்னவர் மோடி, சொன்னவர் மோடி. ஆக ஒரு நேர்மையான நடவடிக்கைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் என்னை பாராட்டி இருப்பார் என்று சொன்னது மோடி. இன்னொன்று, நான் எப்பொழுதுமே எல்லோரையும் சொல்வது, நம் இயக்கம், நம் சமுதாயம், நாடார் சமுதாயத்தை பொறுத்தமட்டில் கடுமையான உழைப்பிற்கு சொந்தக்காரர்கள். உழைத்து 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 மேலே வருபவர்கள் தான் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள். இங்கே அக்காங்கெல்லாம் நிறைய இருக்கீங்க. நான் எல்லா இயக்க நிகழ்ச்சிக்கும் சொல்றது ஒண்ணு, இந்த சமூகத்துல அண்ணன்மார் எவ்வளவு கடுமையாக உழைக்கிறார்களோ அதே அளவிற்கு அக்காமாரும் கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம். அண்ணன் சரக்கு வாங்க போவார். சரக்குன்னா தமிழ்நாட்டுல சரக்குன்னா ஒண்ணு டாஸ்மாக் நோக்கி போயிடக்கூடாது. உண்மையா அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்குற சரக்குக்கு அண்ணன் வாங்க போவார். அப்ப கடைய அழகா பாத்துக்கிறது அக்கா தான். நின்னு அண்ணனை விட அதிகம் சம்பாதிச்சிருவாங்க அந்த நேரத்துல. அதனால நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து ஒருத்தர் கட்டுரை எழுதியிருக்கிறார் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால. அவர் என்ன எழுதியிருக்கிறார்னா, தமிழ்நாட்டுல சேவிங்ஸ்னு வச்சிருக்கிறது என்னன்னா தங்கம். அதனால நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன், நான் எங்க ஊர்ல எல்லாம் பார்த்திருக்கிறேன், அண்ணன் சரக்கு பார்க்க போகும் சொல்வார், காசு இல்லையம்மா அம்பார். உடனே நம்ம அக்கா வளையல கட்டி கொடுப்பாங்க, செயினை கட்டி கொடுப்பாங்க. அப்ப அக்கா தான் பேங்க் வச்சிருக்காங்க. அதனால நான் இங்க உள்ள அண்ணன்ட்டெல்லாம் கேட்டுக்கிறது, எப்பெல்லாம் உங்களுக்கு காசு வருதோ அப்ப நம்ம அக்காங்களுக்கு நிறைய செயின் வாங்கி கொடுங்க, வளையல் வாங்கி கொடுங்க, கம்மல் வாங்கி கொடுங்க. கைத்தட்டே காண பயப்பட.
ஆ, வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்களா பாத்தீங்களா? அதனால நான் இன்னைக்கு சொல்றது என்னன்னா, நீங்க வாங்கி கொடுத்தா அப்புறம் அவங்க கழட்டி உங்களுக்கு தான் திருப்பி கொடுக்க போறாங்க. அதனால அடிக்கடி நகை அக்காங்களுக்கு வாங்கி கொடுங்க என்பதுதான் நான் உங்களுக்கு வைக்கும் கோரிக்கை. ஏன்னா அவங்க தான் பேங்க், பொருளாதாரம். அதனால இங்கே இந்த நிகழ்ச்சி, அது முடிச்சூர் நாடார் சங்கம், வரதராஜபுரம் நாடார் சங்கம் இன்னும் பல உயரங்களை அடைய வேண்டும். அடுத்த முறை நான் வரும்பொழுது உங்களை எல்லாம் இன்னும் அதிக நேரம் உட்கார்ந்து உங்களோடு அளவலாவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும். இங்கே என்னோடு இங்கே வந்திருக்கின்ற குன்றத்தூர் மேற்கு மண்டல் மணிவண்ணன் அவர்களுக்கும், என் அருமை சகோதரர் செல்வமணி அவர்களுக்கும், ராஜரத்னம் அவர்களுக்கும், சிவகுமார் காந்தி செல்வம் அவர்களுக்கும், மூக்கையா அவர்களுக்கும், ஏன்னா என்னோட இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும், இந்த முடிச்சூர் வரதராஜபுரம் நாடார் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிடுறேன். காமராஜர் அவர்கள் எளிமைக்கு சொந்தக்காரர். காமராஜரின் புகழை யார் தடுக்க நினைத்தாலும் நாம் அதற்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ளக் கூடாது என்பதுதான். காமராஜரை பற்றி சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது. நான் அடிக்கடி நினைப்பதுண்டு. இன்னைக்கு ஒரு சின்ன தகவல் படிச்சேன். நீட்டை பற்றி நாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். எளியவர்களும் எளிமையானவர்களும் வர வேண்டும் என்பதற்காக தான் நீட். ஆனா காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸை செலக்ட் பண்ணணும், சீஃப் மினிஸ்டருக்குன்னு ஒரு பத்து இருபது சீட் உண்டு. அப்போ ஒரு ஃபைலை கொண்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதிகாரிகள்லாம் நினைக்கிறாங்க, எல்லா ஃபைலையும் பார்த்து ஒரு பத்து பதினஞ்சு பேரை செலக்ட் பண்றதுக்கு இவர் நிறைய நேரம் எடுப்பாருன்னு. அரை மணி நேரத்துல கூப்பிட்டு அந்த ஃபைலை கையில கொடுக்குறார். அதிகாரிகளுக்கு ஒரே ஆச்சரியம், நீங்க ரெண்டு மூணு நாள் எடுத்துக்குவீங்கன்னு நினைச்சீங்க நினைச்சோம், ஆனா ஒரு பத்து நிமிஷத்துல பத்து பதினஞ்சு பேரை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லும்போது காமராஜர் சொன்னார், அந்த கோப்பை நான் கையில் எடுத்தேன், திருப்பி திருப்பி பார்த்தேன், யாரெல்லாம் எந்த குழந்தையின் அப்பா அம்மா கை நாட்டு போட்டிருந்தார்களோ அந்த குழந்தைகளை நான் தேர்ந்தெடுத்தேன். அவர்களுக்கு தான் ஏற்கனவே நல்லா படிச்சிருக்கிற அம்மா அப்பாவுக்கு இந்த குழந்தைங்க டாக்டர் ஆகணும்னு இல்லை, கை நாட்டு போட்டிருக்கின்ற அப்பாவின் குழந்தை தான் டாக்டர் ஆகணும். அதனால திருப்பி பார்த்துக்கிட்டே இருந்தேன், எந்த குழந்தையின் அப்ளிகேஷன் அப்பா கை நாட்டு போட்டிருந்தாரோ அவரை நான் தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்ன எளிய தலைவர்.
எங்க அப்பா அவர் கூட பயணித்திருக்கிறார். அதனால் அவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு சொத்து சொத்தா வைத்திருக்கிற, பெட்டி பெட்டியா வைத்திருக்கிற உங்க அரசியல்வாதி மத்தியில ஒரு பெட்டியில ரெண்டு மூணு வேஷ்டி சட்டை வைத்து இறந்தவர் நம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இன்னைக்கு பெரிய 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 பங்களாக்களும் அதையெல்லாம் கட்டி கொண்டு இருக்கின்ற அரசியல்வாதிகள் மத்தியில் எளிய ஒரு இல்லத்தில் வாழ்ந்தவர் காமராஜர் அவர்கள். அதனால் அவரின் எளிமையையும் அவரின் புகழையும் குலைக்க நினைத்தால் நாம் யாரும் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்பதையும் இங்கே பதிவு செய்துவிட்டு, அவரின் தொண்டரின் மகளாக மட்டுமல்ல அவரின் மகளாகவே அவருக்கு புகழ்பாடு. என்னை எல்லாரும் கேட்பாங்க, எப்படி அரசியல்வாதியா நீங்க, டாக்டர் தானே படிச்சீங்கன்னு. எங்க அப்பா எட்டு திருமலை பிள்ளை ரோடு வந்த உடனே நிறுத்திட்டு உள்ள போயிடுவாங்க. மகளே இதை வரேன், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட காத்து கிடக்கு உண்டு. பெருந்தலைவர் காமராஜன் இல்லத்திற்கு வெளியே அதிக நாட்கள் குழந்தையாக காத்து கிடந்த உரிமைதான் என்னை இன்று அரசியல்வாதி ஆக்கி இருக்கிறது. அதுவும் ஒரு தூய்மையான அரசியல்வாதி ஆகியிருக்கிறது, நேர்மையான அரசியல்வாதி ஆக்கி இருக்கிறது. எப்படி காமராஜர் கே பிளான் என்று சொல்லி நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் பதவியை தூக்கி வீசிவிட்டு வந்தாரோ, அவர் வழி வந்ததனால்தான் இரண்டு ஆளுநர் பதவியை தூக்கி வீச முடிகிறது என்றால் அது காமராஜ் வழி வந்ததுதான் என்பதை நான் இங்கே சொல்லி, எப்பொழுதுமே மக்களின் சேவைதான் நமக்கு பிரதானமாக இருக்கும், அதற்கு காமராஜர் தான் நமக்கு வழிகாட்டினார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்மவீரர் காமராஜர்.
ஹலோ.
ஓம் சக்தி செல்வம்.
தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கு அக்கா கர திருக்கரங்களால் நினைவு பரிசு வழங்குவார்.
அக்கா அவர்களுக்கு திரு மாப்போ பாண்டியன் அவர்கள் நினைவு பரிசு. செயலாளர் அவர்களுக்கு அக்கா அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார். நிகழ்ச்சியில் சிறப்பாக செயலாற்றிய செயல் வீரர் பொருளாளர்.
தூக்கி பேசலனாலும் பரவாயில்ல, ஆனா வந்து குறை சொல்லுவது எப்படி அப்படிங்கறதா நம்ம கடந்த ஒரு நாலஞ்சு நாளா இதுக்காக நம்ம பேசி பேசி என்னமோ
நான் தான் கரெக்டாக வந்து எடுக்கிறேன் பார்த்தீங்களா? பர்ஃபெக்டாக வந்துடும். ஆ சரி, மினிஸ்டர் வந்திருக்காங்க.
நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் மார்ஷல் நேசமணி போன்றவர்கள், அதே போன்று நம்முடைய தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதற்கு சங்கர பாண்டியனார் போன்றவர்கள், இப்படி எத்தனையோ தலைவர்கள் வந்து அவரவர் நிலையில் பல்வேறு இன்றைக்கு எங்களுடைய மாவட்டம் இன்றைக்கு இவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அன்றைக்கு இன்னும் ஒற்றுமையோடு இங்கு பேசிய நம்முடைய அண்ணன் வந்து எல்லோரும்.
ஆ இப்போ அப்படியே
அண்ணன் மாபா பாண்டியராஜன் அவர்களே, சிறப்புரையாற்றி பேசிய மரியாதைக்குரிய சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே,
அண்ணா அண்ணா சைடுண்ணா சைடு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களே, அத்துணை நல்லிதங்களுக்கும் இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பாக முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த சங்கம் ஆரம்பித்து ஐந்து ஆண்டு காலம் ஆயிருக்கு அப்படின்றாங்க. இந்த மண்டபம் திறக்கும் போது லட்சுமண நாடார் சங்கத்துக்கு வந்திருந்தேன். அன்னைக்கு இந்த இடம் எவ்வளவு எழுச்சியா இருந்ததோ அதே போல ஒரு மாபெரும் எழுச்சி இந்த முடிச்சூர் வட்டார நாடார் சங்கத்துல இன்றைக்கு இருப்பதை காணும் பொழுது மிக மகிழ்ச்சியா இருக்கு.
தம்பி குறுக்க போயிடாதீங்கப்பா, போங்கப்பா, ஓரம் போங்கப்பா. அண்ணா.
அதே போல பெண்கள் அதிகமா வந்திருக்கீங்க. பெண்கள் மிகப்பெரிய கூட்டம் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா பெண்கள் வந்தாவே எந்த ஒரு விஷயம்.
ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும்?